சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதில் நினைத்த காரியம் நடக்குமா நடக்காதா, இந்த அப்பா நடத்தி தருவாரா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். என் செல்லப்பிள்ளை கேட்டு நான் எப்படி முடியாது என்று சொல்வேன்? இதற்காக நீ எவ்வளவு அழுகையை அழுதிருக்கிறாய். நீ நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் முடித்து தருவது தானே இந்த சாயப்பாவின் அதிசயம். இந்த அப்பாவின் அதிசயத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். அப்பா விரைவில் முடித்து தாருங்கள் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் குழந்தையே, உனக்கான நேர காலம் இதோ வந்துவிட்டது. உன் அப்பா இவ்வளவு நாளாக பொறுமையாக இருந்ததற்கு காரணம் இதுதான். உனக்கான நேரம் வந்த பிறகு தானே அதை நான் உன் கையில் வந்து சேர்ப்பேன். உனக்கான நல்ல நேரமும் வந்துவிட்டது. இனி நான் தாமதிப்பதில் கொஞ்சம் கூட அர்த்தமில்லை. விரைவில் உனக்கானதை நான் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தை எவ்வளவு சாந்த சொரூபியாக இருக்கிறாள். நான் பொறுமையாக இரு என்ற சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக இவ்வளவு நாளாக அமைதி காத்தது போதும் என் குழந்தையே. உன் காத்திருப்பு என்றுமே வீண் போகாது. நீ வேண்டியது என்ன? எதிர்மறை எண்ணங்களையா வேண்டிக் கொண்டாய்? உனக்காகவும் குடும்பத்திற்காகவும் தானே இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். நீ கேட்டு நான் எப்படி தராமல் இருப்பேன்? எனக்கு எப்பொழுதுமே என் குழந்தைகளும் அவரின் குடும்பம்தான் முக்கியம். மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு குழம்பிக் கொண்டே இருக்காதே. ஒரு தயக்கம் உன் மனதினுள் இருந்து கொண்டே இருக்கிறது. இது எப்படி என் அப்பா நடத்தி தருவார் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, நான் உன்னிடம் சத்தியத்தை கொடுத்து விட்டேன். நீ வேண்டியதை நான் தருவேன் என்று உன் கனவிலும் வந்து சொல்லிவிட்டேன். அதன் பின்னும் ஒரு நொடி கூட இனி நான் பின் வாங்குவ போவதில்லை. நிச்சயமாக தருவேன், தந்தே தீருவேன். என் குழந்தைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது தானே இந்த சாய்பாபாவின் சந்தோஷம் இருக்கிறது. உன்னை அழ வைத்து பார்ப்பதில் எனக்கு ஒன்றும் சந்தோஷமில்லை. உன்னை எவ்வளவு மகிழ்ச்சிப்படுத்த போகிறேன் என்பதை நீ பொறுத்திருந்து பார். இதுதான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நல்ல எண்ணத்தை மட்டுமே மனதில் விதைப்போம். அப்படி என்றால் நல்லது மட்டும்தானே நமக்கு நடக்கும். நிச்சயம் நீ மனதில் நினைத்த காரியம் உனக்கு உகந்ததாக இருந்தால் அதை நான் நடத்தி தருவேன். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.